திருமாங்கல்யம் சீரியலில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். லட்சுமியை பார்க்க வந்த மாப்பிள்ளை தாலியை கட்டிடுறாங்க. கஜேந்திரன் வர்றதுக்கு முன்னாடியே நீ எப்படியாவது இங்கேருந்து தப்பிச்சு போயிரு, இந்த பையன்தான் உனக்கு சரியான ஏற்ற மாப்பிள்ளை, உனக்கு ஏற்ற மாப்பிள்ளை இவன் தான், நான் சொல்கிறேன்ல நீ போ போன்னு சொல்லி லட்சுமியோட பாட்டி சொல்கிறாங்க. அதை கேட்ட லட்சுமியும் சரி, நம்ம கஜேந்திரனை கட்டிக்கிட்டு கஷ்டப்படுறத விட நம்ம இவர் கூட சேர்ந்து வாழலாம், இவர் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லவராக இருக்காருன்னு நினச்ச லட்சுமியும் அவர் கூட போக ஆசைப்படுறாங்க. அவரும் சரி வா நான் இப்போவே கிளம்பலாங்கிறாங்க. அப்போ கிளம்பும்போது மணிமேகலை சொல்கிறாங்க, இதை பாருடி, முதல்ல நீ கழுத்தில் போட்டிருக்கிறது, காதில் போட்டிருக்கிறது, கையில் போட்டிருக்கிறது எல்லாமே கழட்டி வச்சுட்டு போ, ஒரு குண்டு மணி கூட நீ எடுத்துகிட்டு போகக்கூடாது. என் தம்பிக்கு துரோகம் பண்ணிட்டு போகிற உன்னை நான் சும்மா விட மாட்டேன், நீ நாசமாக போயிடுவேன், நல்லாவும் இருக்க மாட்டேன், இப்படி சாபம் விடுறாங்க மணிமேகலை. இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த பாட்டி சொல்கிறாங்க, இதை பார் மணிமேகலை, நீ என்ன சொல்கிறது, அவளை போட்டிருக்கிற நகையெல்லாம் அவள் அம்மாளோடது, அம்மா சொத்து காடு ஊடு எல்லாம் அவளோடது, நீ அனுபவிச்சுட்டு இருக்க, என்ன செய்யறது, லட்சுமி கிட்ட இருக்கிற நகையெல்லாம் நீ கேட்டு வாங்குற, சரி வாங்கிக்கோ, ஆனால் லட்சுமியோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன், நான் நம்புற மாதிரி தான் அவள் வாழ்க்கையும் நல்லா இருக்கும், நல்லவங்க சாபமே பழிக்கிறதில்ல, ஆனால் நீ ஒன்று நல்லவ கிடையாதே, உன்னோட சாபமும் பழிக்காது, நீ என்னமோ பண்ணு, சரி லட்சுமி நீ இந்த பையன் கூட கிளம்பு, இதுதான் உனக்கு சரியான நல்ல வாழ்க்கை, ஆனால் கஜேந்திரனை கட்டிக்கிட்டு நீ கஷ்டப்படக்கூடாதுமா, அது எங்கள் கண்ணு முன்னாடி நடக்கவும் கூடாது, நீ இங்கேருந்து கிளம்புமான்னு பாட்டி சொன்னதுக்கப்புறம் லட்சுமி அவங்க கூட போக த தயாராகிட்டாங்க. இங்கே பார்த்தா கஜேந்திரனை ரூம்குள்ளே போட்டு அடைச்சி வச்சுருக்காங்க. டே பசுபதி, ஒழுங்கு மரியாதையாக கதவை திறடா, லட்சுமி இல்லாமல் நான் வாழவே முடியாது, லட்சுமியை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நான் வாழணும்னு நினச்சேன், எனக்கு துரோகம் பண்ணிட்டு போகிறவளை நான் சும்மா விட மாட்டேன், அவளை கட்டிக்கிட்டவனையும் நான் சும்மா விட போகிறதா இல்லை, அவன் கழுத்தை அறுக்க போகிறான் பாருன்னு சொல்லிட்டு கதவை தட்டு தட்டுன்னு தட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. பசுபதிக்கு அவங்க பொண்டாட்டியும் கதவை இழுத்து தாழ் வச்சுட்டு, இதை பாருங்க மாமா, நீங்கள் போகக்கூடாது, லட்சுமியோட வாழ்க்கையை அவள் விருப்பப்படி அமைச்சுக்கிட்டா, அவளை விட்டுருங்க, தயவுசெய்து உங்கள் வயசுக்கு அவள் ஏற்றவ கிடையாது, இப்படியெல்லாம் பசுபதி சொல்கிறாங்க. இதையெல்லாம் கேட்காத கஜேந்திரன் என்னை நம்ப வச்சு ஏமாத்திட்டல்ல, அவளை நான் சும்மா விட போகிறதா இல்லைன்னு கதவை தட்டு தட்டுன்னு தட்டி எப்படியோ ஒரு வழியை உடச்சி எடுத்துகிட்டு போகிறாங்க. மணிமேகலை வந்து பார்க்கும்போது கஜேந்திரன் வீட்டிலேருந்து தப்பிச்சு போயிட்டான்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட மணிமேகலை, இந்த கஜேந்திரனோட மனசை கெடுத்ததே நான் தான், நான் சும்மா இருந்திருக்கலாம், நான் இந்த லட்சுமியை கல்யாணம் பண்ணிக்கோ கஜேந்திரான்னு சொன்னதுலேருந்து அவன் மேலே இவ்வளோ வாசை வச்சுட்டு இப்போ அவன் பைத்தியமாக தெரிகிறானே, இப்போ நான் என்ன பண்ணட்டும், இவனோட வாழ்க்கையை நானே அழிச்சிட்ட மாதிரி ஆகிப்போச்சே அப்படின்னு சொல்லி மணிமேகலை தலை தலையை அடிச்சுக்கிட்டு அழுதுகிட்டு இருக்காங்க. வேறு வழியே இல்லை, ஆனால் இனிமேல் திருத்தவும் முடியாது, அவன் திருந்தவும் மாட்டானே, இப்போ என்ன செய்யட்டும், இப்படி புயல் மாதிரி இப்போ மிருகமாக வேகமாக போய்கிட்டு இருக்கானே, இவன் கையில் அவன் சிக்குனானா நிச்சயமாக கொன்னே போட்டுருவான், அதுக்கப்புறம் ஜெயில் தண்டனையை அனுபவிக்க போகிறான், என்ன செய்யறதுன்னு தெரியல, என்னாலேயே அவன் வாழ்க்கை கெட்டுருச்சுன்னு அழுதுட்டு இருக்காங்க மணிமேகலை. இங்கே கஜேந்திரன் அருவாளும் கையுமா புறப்பட்டு போகிறாங்க. எனக்கு கிடைக்காத லட்சுமியை நான் சும்மா விட போகிறதா இல்லை, அவளை கொன்னே தீர்வேன்னு சொல்லிட்டு அருவாளை கொண்டுட்டு போகும்போது அங்கே ஒரு அரளிக்காய் இருக்குது, அரளிக்காய் அஞ்சாரை பொறிச்சுக்கிறாங்க.
அடியே உன்னை நான் சும்மா விட போகிறதில்ல, வெட்டுனாலும் நீ தப்பிச்சுக்குவ. அதனால அரளி விதையை அரைச்சி அதில் இந்த அருவாளை தேய்ச்சி நல்லா சாணம் பிடிச்சி எடுத்துகிட்டு வர்ற ஒரு வெட்டு வெட்டுனாலும் விஷம் தலைக்கேறி சாகணுண்டி. நீயோ அவனும் சந்தோஷமாக இருக்கலான்னா ஊரை விட்டு ஓடுறீங்க, முடியாது, அது நடக்காது அப்படின்னு நினச்சிக்கிட்டு கஜேந்திரன் அருவாள் எடுத்துக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. லட்சுமியும் அந்த பையனும் ரெண்டு பேரும் சேர்ந்து ஊருக்குள்ளே போய்கிட்டு இருக்கும்போது ஊர்க்காரங்க எல்லாரும் பார்த்துட்றாங்க. அப்பா சாமி, நீ தான் இந்த பொண்ணுக்கு ஏற்ற நல்ல மாப்பிள்ளைப்பா, ஏதோ இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்ட, இந்த பிள்ளைய நல்லா வச்சுக்கோப்பா, ரொம்ப நல்ல பொண்ணு, பாவம் இந்த பொண்ணு, ஏதோ நல்ல நேரம் நீ வந்த இந்த பொண்ணு கழுத்தில் தாலியை கட்டி இந்த பொண்ணை காப்பாற்றிட்ட, எப்படியோ நீங்கள் ரெண்டு பேரும் எங்கேயாவது காணாத இடத்துல போய் பொழைச்சிக்கோங்கப்பா, அந்த கஜேந்திரன் கையில் சிக்கிறாதீங்க, அவன் கண்ணில் பற்றாதீங்க, எங்கள் ஊரோட எல்லாத்தோட ஆசீர்வாதமும் லட்சுமிக்கு இருக்குது, லட்சுமி நீ நல்லா இருப்ப அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பி வைக்கிறாங்க. லட்சுமியும் ரொம்ப சந்தோஷமாக கையெடுத்து கும்பிட்டு அந்த மாப்பிள்ளையோடு போய்கிட்டு இருக்காங்க. லட்சுமி போகும்போது அவங்க அம்மா எழுதி வச்ச ஒரு புஸ்தகத்தை ஒன்று எடுத்து கையில் கொடுக்குறாங்க. இந்தா லட்சுமி, உன் மனசுக்கு என்னெல்லாம் கஷ்டமாக தோணுதோ அப்போல்லாம் இந்த புஸ்தகத்தை எடுத்து படிச்சுக்கோங்கிறாங்க. லட்சுமி காரில் வரும்போது படிச்சுக்கிட்டு வராங்க. கருநாகம் ஒன்று துரத்திக்கிட்டே வரும், அதிலேருந்து நீ தப்பிச்சு போயிட்டா அதுக்கப்புறம் உனக்கு எந்த ஆபத்தும் இல்லைன்னு எழுதியிருப்பாங்க. இதை படித்த லட்சுமி பயப்படுறாங்க. ஒருவேளை கஜேந்திரன் நம்ம தேடி வந்துடுவானோ, வந்து அவங்க பிடியில் சிக்கிடுவோமோ அப்படின்னு பயந்துக்கிட்டே வராங்க. அதே மாதிரி வர்ற வழியில் பார்த்தா ரோட்டில் கல்லாக நெடுவத்துக்கு வச்சுருக்காங்க. என்னது இதில் கார் போகாது போல் இருக்குதுங்கிறாங்க. ஆமாம், மரம் கல் முள் எல்லாம் வெட்டி போட்டிருக்காங்களே, எப்படி இந்த ரோட்டை கடந்து போகிறது அப்படின்னு ஒரு நிமிஷம் நிற்கிறாங்க. அங்கே நின்று பார்த்தா ஒரு நாலஞ்சு ரவுடிங்க வந்து அந்த ரோட்டு மேலே நிற்கும்போது அப்போ மாப்பிள்ளை போய் இறங்கி ஏன் நீங்கள் நிற்கிறீங்கன்னு கேட்குறாங்க. முதல்ல கார் விட்டு இறங்கு, காருக்குள்ளே இருக்கிற பொண்ணை வெளியே அனுப்புங்கிறாங்க. இது கேட்டதும் அந்த மாப்பிள்ளைக்கு புரிஞ்சு போச்சு. ஓ, லட்சுமியை கடத்திட்டு போறதுக்கு வந்திருக்கீங்களா, புரிஞ்சதுடா அப்படின்னு சொல்லிட்டு சரியான சண்டையை கட்டி அவங்க நாலு பேர்ட்டையும் அடித்து தும்சம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது கரெக்டாக கஜேந்திரன் அருவாளுங்கையுமா வராரு. வரும்போது முடிஞ்ச வரைக்கும் இந்த மாப்பிள்ளையும் அவர்கிட்ட சண்டை போடுறாரு. அருவாளை தன் கையில் பிடுங்கிடுறாரு. கையில் வச்சிருக்கிற அருவாளை இப்போ கஜேந்திரன் கழுத்தில் வைக்கிறாங்க. அப்போ தான் கஜேந்திரன் பயந்துக்கிட்டு டே எல்லாரும் விலகிக்குங்கடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. என்னை வெட்டிடாதேன்னு சொல்லும்போது கஜேந்திரன் கழுத்துக்கு பக்கமாக அருவாளை வச்சுக்கிட்டு நீ என்ன நினச்சிட்டு இருக்கிற, நான் லட்சுமியை கல்யாணம் பண்ணிட்டேன், இதுக்கப்புறமா நீ அவள் வாழ்க்கையிலையோ விஷயத்துலையோ தலையிடக்கூடாதுன்னு கேட்குறாங்க. அப்போ கஜேந்திரன் இல்லை நான் தலையிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓரமாக ஒதுங்குறாங்க. அருவாளை வெட்டோட அப்படியே தூத்தி வீசிட்டு வந்துடுறாரு மாப்பிள்ளை. மாப்பிள்ளையும் லட்சுமியும் அங்கேருந்து கிளம்பி போகும்போது அப்போ அவங்க பை கையில் அவங்களுக்கே தெரியாமல் வெட்டுப்பட்டிருக்கு. அந்த வெட்டுப்பட்ட காயத்தில் மயக்கத்தோடு போய்கிட்டு இருக்காங்க. காரை சரியாக ஓட்ட முடியாமல் திணறிக்கிட்டு போகிறாங்க. இதை பார்த்த லட்சுமி, ஐயோ எங்கள் காரை நிறுத்துங்க, ரொம்ப இருட்டு நேரம் ஆயிடுச்சு, நீங்களும் என்ன தூக்க கலக்கத்தோடு இருக்கீங்களாங்கிறாங்க. அது இல்லை லட்சுமி, எனக்கு ஏனோ ஒரு மாதிரியாக கண்ணெல்லாம் சுத்துதுங்கிறாங்க. அப்போ லட்சுமிக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. சரி உடனே ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகணுன்ட்டு கார் அங்கே ஓரமாக நிறுத்தினதுக்கப்புறம் அந்த மாப்பிள்ளையை கூட்டிகிட்டு அப்படியே ஒரு ஆட்டோ பிடிச்சி ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்காங்க. ஹாஸ்பிட்டலில் போய் செக்கப் பண்ணி பார்க்கும்போது இவங்க உடம்புல விஷம் ஏறிடுச்சுங்கிறாங்க. இதை கேட்டதும் அப்படியே லட்சுமி பயந்து நிற்கிறாங்க. என்னது விஷம் ஏறிடுச்சாங்கிறாங்க. அட ஆமாங்க, கையில் வெட்டுப்பட்ட காயம் இருக்குது, அது மூலமாக விஷம் ஏறி இருக்குதுங்கிறாங்க. என்ன நடக்கு நாளை.